வணக்கம், திருவேங்கடம் இயற்கை விவசாயம். இன்றைக்கி வந்து டேட் வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உழவர் திருநாள் அப்போ வந்து இன்னும் நம்ம வந்து கழனிக்கு வந்திருக்கோம். அதை அன்றைக்கி எடுக்கிற பதிவு இது. மாலை ஒரு அஞ்சு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும். நிறைய பதிவு எடுத்திருக்கேன். இது கருப்பு கவுனி ஃபேஸ் டூ. இன்னையோடு இது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது நாள் ஆயிருக்கு. இது வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து விதை போட்டோம். அப்படியே டேக் சோயிங் மூலயமா. இது வாங்க, பன்னியுடைய சேதம் எப்படி இருப்பாங்க. இன்னும் முப்பத்தஞ்சு நாள் இருக்குது. இதுக்குள்ளே பூந்து அந்த எந்த அளவுக்கு வந்து படித்து வச்சுருப்பாங்க. இது படுத்ததுனால என்ன ஆகும்னா, இதில் வந்து பால் பிடிக்க வந்த பால் பிடிக்காது அது. ஓகேங்களா? இனிமேட்டு தான் வந்து இன்னும் முப்பது நாளில் தான் வந்து இதை வந்து முத்தணும். இப்பயே வந்து இந்த அளவுக்கு பண்ணி சேதாரம் பண்ணியிருக்கு. இப்போ அந்த இடம்லாம் படுக்க வச்சதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலை. இங்கே பார்த்தீங்களா, இந்த கழுங்கு, இந்த பில்லில் இருக்கிற கழுங்குல வந்து சாப்பிட்டு தான் வருது. இதை வந்து நம்ம இயற்கை விவசாயம்னால இதை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஓகேங்களா? அதனால் இந்த அளவுக்கு இதை பாருங்க, எந்த அளவுக்கு வந்து தாக்கு தாக்குதல் நடத்திருப்பாங்க. அஞ்சு வருஷமாக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். நல்லா வளர வச்சா கூட இந்த மாதிரியான தாக்குதல்னால வந்து ரொம்ப பாதிப்பு வருது நம்மளுக்கு. இது ஃபேஸ் டூ. இது பாருங்க, டப்பாலாம் பண்ணி கோசம் கட்டியிருக்கோம். எல்லாத்தையுமே பார்க்குது. அது ஓரளவுக்கு தான் நம்மளால் பண்ண முடியுது. அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கே வந்து அந்த சங்கடம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து லைட்டாக எடுத்துக்கோம். ஆனால் மக்கள் வந்து நாங்கள் இதுக்கு இவ்வளோ ரேட்டு ஏன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து விவசாயி வந்து ஒரு பொருளை எடுத்துகிட்டு வராங்க. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப சிரமப்பட்டு பல சங்கடங்கள் தான் இது பண்ணிவிட்டு தான் இந்த இந்த விளைச்சல் நம்ம எடுத்துகிட்டு வரோம். நாளுக்கு நாள் இனிமேட்லேருந்து அரிசியினுடைய விலை அதிகமாக தான் போகும். ஏன்னா விவசாயம் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை கம்மியாயினே போகுது. அப்படியே விசாரிக்கும் போது எப்பா அதெல்லாம் ஆளே வரலப்பா அப்படின்றாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுவும் என்னை போல் வந்து நிறைய பேர் வரணும். அதுதான் என்னுடைய விருப்பம். நான் நான் பதிவு போடுறதெல்லாம் கூட அது அதுதான். என்னை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்து மக்கள் நிறைய பேர் வரணும். அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் சம்பாதிக்கும். இல்லைன்னா இந்த அரிசியே வந்து ஃப்யூச்சரில் வந்து வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தான் என்ன பண்ணுவீங்க? சாப்பாட்டு அரிசி இன்றைக்கி எண்பது ரூபாய் விற்கிது. நம்ம வந்து நம்ம அரிசிலாம் வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவள் தான். புரியுதுங்களா? சாப்பாடு அரிசி எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, பட்டை தீட்டுற அரிசி. இதனால தான் டயபெட்டிஸ் தான் ஆகுது. நம்ம வந்து செமி பாலிஷ் தான். அது வந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்க வெள்ளை அரிசியை பற்றி சொல்கிறேன் நான். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி.